யாழ்.பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் அர்ச்சுனா எம்பிக்கு தொலைபேசியில் கடும் அச்சுறுத்தல். மட்டக்களப்பில் துப்பாக்கிகளுடன் நால்வர் அதிரடி கைது. இலங்கையில் ஒரே நாளில் 15,000 ரூபாவால் அதிகரித்த தங்கத்தின் விலை. ஈழத்தமிழர்கள் விடயம் தொடர்பாக அமெரிக்காவிற்கு பறந்த கடிதம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக லட்சணையை அனுமதியில்லாமல் பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும், அனுமதி பெறாமல் லட்சணைகளை பயன்படுத்தும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழக பதிவாளர் we. Kandiban செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு வைபவம் எதிர்வரும் 2026 பிப்ரவரி மாதம் 19, 20, 21, 22 தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதன்போது பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் பல்கலைக்கழக லட்சணை பொறிக்கப்பட்ட கழுத்து மாலை, பட்டச்சான்றிதழ் சுருள் மற்றும் பல்கலைக்கழக லட்சணை பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்கள் என்பன தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படுவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்தது. இது சட்டப்படி குற்றச் செயலாகும் என்றும் பல்கலைக்கழக மூதவை மற்றும் பேரவையின் அனுமதியுடன் நடைமுறைகளினூடாக பல்கலைக்கழக லட்சணையை பயன்படுத்துவதற்கு பதிவாளரிடமிருந்து உரிய ஒப்புதல்கள் பெறப்பட வேண்டும். அவ்வாறில்லாமல் எவரேனும் தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ லட்சணையை பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இத்தால் அறிய தருகின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு தொலைபேசியில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தொலைபேசியில் தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெல்லிப்பளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். குறித்த முறைப்பாடு வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உறுப்பினர்களான வரதராஜா தனகோபி சிவரூபன், லகீந்தன் மற்றும் மனோகரன் பிரதீபன் ஆகியோருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டினை அடுத்து கடந்த மாதம் 26ஆம் தேதி பிரதேச சபையின் 3 உறுப்பினர்களும் தெல்லிப்பளை காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. அதனையடுத்து சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்த வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவில் உள்ள கட்டுமுறிவு பிரதேசத்தில் சட்டவிரோதமான உள்ளூர் தயாரிப்பு துப்பாக்கிகளுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டு கைது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து குறித்த பிரதேசத்தில் சம்பவ தினமான நேற்றைய தினம் வாகரை விசேட அதிரடிப்படை முகாமின் பொறுப்பதிகாரி பி அமில தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்து தேடுதல் நடாத்தியுள்ளனர். இதன்போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த உள்ளூர் தயாரிப்பு துப்பாக்கிகள் 4 மீட்கப்பட்டதுடன் 32, 48, 28, 42 வயதுடைய 4 பேரை கைது செய்தனர். இவர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் வனவிலங்குகளை இறைச்சிக்காக துப்பாக்கியால் சுட்டு வேட்டையாடி வருபவர்கள் எனவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் விசேட அதிரடி படையினர் ஒப்படைத்துள்ளதாகவும் இவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றங்கள் மற்றும் உலகளாவிய அரசியல் காரணிகளால் இலங்கையில் நேற்றைய தினம் தங்கத்தின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவி வந்த விலையேற்றம் இன்று ஒரு புதிய உச்சத்தை தொட்டுள்ளதாக தங்கத்தின் விலை 15,000 ரூபாவால் அதிகரித்துள்ளதாகவும் அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன் 24 கேரட் தங்கம் 4,20,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுவதுடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 3,84,700 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 52,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 48,088 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. தற்பொழுது தங்கத்தின் விலை அதிகரிப்பை பதிவு செய்தாலும் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை வீழ்ச்சியடையும் சாத்தியமுள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ரட்னராஜா சரவணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் தடவையாக 5,500 அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளமையே இந்த உள்ளூர் விலை அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்கள் விடயத்தில் அமெரிக்கா தலையிட்டு தலைமை தாங்கி எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதற்கு உதவ வேண்டும் என வல்வெட்டித்துறையை நகர சபை நகரபிதா MK Sivajilingam கோரியுள்ளார். அமெரிக்கா காங்கிரசிற்கு நன்றி தெரிவித்து அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அவ்வாறு கோரியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: ஈழ விடுதலை மற்றும் சுதந்திர இயக்கத்தின் புனித பிறப்பிடமான வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து எமது வல்வெட்டித்துறை மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழ் தேசத்தின் சார்பாகவும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் காங்கிரஸ் உறுப்பினர்களை Herbert J Conaway Junior, Donald G Davis, Danny K Davis, Raja Krishnamoorthi மற்றும் மாண்புமிகு ஜம்பரெல்லி ஆகியோருக்கு எமது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈழத்தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை பாதுகாக்குமாறு தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மற்றும் நீதியுடன் நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துமாறு வலியுறுத்தி அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மாண்புமிகு மார்க்கோ ரூபியோவை கடந்த 21ஆம் தேதி அன்று எழுதிய கடிதத்தை முன்னிறுத்தி வழிநடத்தியதாக இந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். தமிழர்களால் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வடக்கு மாகாண சபையும் நிரந்தர அரசியல் தீர்வை கண்டறிவதற்காக வடகிழக்கில் ஐக்கிய நாடுகள் சபையின் மேற்பார்வையின் கீழ் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகளை வலியுறுத்தி செப்டம்பர் மாதம் 11, 2018 தேதி அன்று தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியது என்பதை நினைவு கூறுவது அவசியமாகும். ஒடுக்குமுறை சக்திகளால் வரலாற்று ரீதியாக தீர்வுகளாக திணிக்கப்பட்டு கட்டுப்பாடு நிலைமைகளுக்கு உறுதியான எதிர்ப்பு தெரிவித்து தமிழர்கள் தமது அரசியல் தலை விதியை தீர்மானிப்பதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பே மிகவும் பொருத்தமான ஜனநாயக சர்வதேச சட்ட வழிமுறையாகும். 1619ஆம் ஆண்டில் போர்த்துகீசர்களால் ஈழத்தமிழர்களின் இறைமை வன்முறையாக பறிக்கப்பட்டமை உலகின் நீண்டகால அநீதிகளில் ஒன்றாக இன்றும் நீடிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக போர்த்துகீசியர், டச் மற்றும் பிரித்தானிய காலனித்துவ சக்திகளின் கீழ் தமிழ் மக்கள் திட்டமிட்டு அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டனர். 1948 பிரித்தானியர் இந்த தீவை விட்டு வெளியேறிய போது அவர்கள் தமிழர்களை சிங்களவர்களின் கீழ் பலவந்தமாக ஒப்படைத்து சிங்களவர்களுக்கு சுதந்திரம் வழங்கினர். ஆனால் தமிழர்களுக்கு வழங்கவில்லை. அது ஒரு முறையற்ற, முழுமையற்ற மற்றும் சட்டவிரோதமான காலனித்துவ நீக்கமாகும். ஈழத்தமிழ் தேசம் முழுமையாக நீதிக்கு தகுதியானது அரசால் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைக்காக மட்டுமல்ல, போர்த்துகீசர், சிங்கள, ஸ்ரீலங்கா, டச்சுக்காரர் மற்றும் பிரித்தானியரால் இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதிகளுக்காகவும் நீதி தேவை. தமிழ் ராஜ்யத்தின் அழிவுக்கும் அதன் பின்னர் எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதில் ஏற்பட்ட தோல்விக்கும் இந்த சக்திகள் வரலாற்று ரீதியாக பொறுப்பு கூற வேண்டும். அமெரிக்கா தலையிட்டு தலைமை தாங்கி எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதற்கு உதவும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையும் உண்மையான விருப்பமும் எங்களுக்கு உண்டென அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சர் விஜித ஹேரத்தின் கடித தலைப்பை பயன்படுத்தி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்த முன்னாள் உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் பல போலி கடித தலைகள், கடவுச்சீட்டுகளின் தலைநகல் மற்றும் ஏராளமான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கனடாவில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி சந்தேக நபர் 11 பேரை ஏமாற்றி 3 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சட்டவிரோத ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளுக்கு சந்தேக நபர் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கடித தலைப்பை பயன்படுத்துவதாக SLFPக்கு கிடைத்த 2 புகார்களை தொடர்ந்து ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பிலிமத்தலாவையைச் சேர்ந்த சந்தேக நபர் யட்டியனுவர பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். சந்தேக நபர் பல ஆண்டுகளாக இதேபோன்ற மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் கண்டி நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
அமெரிக்கா சனத்தொகை கணக்கெடுப்பு சபை வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகளின்படி ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் தீவிரமான குடியேற்ற கட்டுப்பாடுகள் காரணமாக அமெரிக்காவின் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் 0.5% குறைந்துள்ளது. குறிப்பாக 2024இல் 2.7 மில்லியனாக இருந்த நிகர சர்வதேச குடியேற்றம் 2025இல் 1.3 மில்லியனாக பாதியாக சரிந்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை மேலும் குறைந்தது சுமார் 3.2 லட்சம் மாறும் என்றும் இது எதிர்மறையான நிலையை எட்டக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் அரசின் தீவிர நாடு கடத்துதல் நடவடிக்கைகள் மற்றும் சுமார் 75 நாடுகளுக்கு குடியேற்ற விசா வழங்க தற்காலிக தடை விதித்த போன்ற அதிரடி முடிவுகளே இந்த வரலாற்று சரிவுக்கு முக்கிய காரணமாகும். இதனை தனது அரசின் மிகப்பெரிய வெற்றியாக கருத ட்ரம்ப் நிர்வாகம் இதன் மூலம் வரி செலுத்துவோரின் பணம் சேமிக்கப்படுவதாகவும் அமெரிக்கர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகள் மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. யாழ்.பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் அர்ச்சுனா எம்பிக்கு தொலைபேசியில் கடும் அச்சுறுத்தல். மட்டக்களப்பில் துப்பாக்கிகளுடன் நால்வர் அதிரடி கைது. இலங்கையில் ஒரே நாளில் 15,000 ரூபாவால் அதிகரித்த தங்கத்தின் விலை. ஈழத்தமிழர்கள் விடயம் தொடர்பாக அமெரிக்காவிற்கு பறந்த கடிதம்.